சகோதரர் ஆர் ஸ்டான்லியின் நாளொரு மேனியிலிருந்து இன்றைய தியானம், ஜூன் இருபத்தி நான்கு. விருப்புக்கு விடுப்பு. என் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் இழப்பென்று கருதுகிறேன். பிலிப்பியர் மூன்று எட்டு. சுய வெறுப்பு மலிவல்ல, அது நம்மை கணக்கு பார்க்க சவாலிடும். சுய வெறுப்பினால் அர்ப்பணிப்பு ஆழப்படும். லூக்கா பதினான்கு இருபத்தி ஏழு முதல் முப்பத்தி மூன்று வரை. நாம் அற்புதங்களை மட்டும் நாடினால் பரிதாப ஏமாற்றமே மிஞ்சும். அற்புதங்களை மட்டுமே அனுபவிப்பது மடமை. உரிமையை துறந்துவிடலே சீடனின் முதற்கடமை. நியாயமான உரிமைகளை கூட விட்டுக் கொடுக்கவே நாம் சில வேளைகளில் அழைக்கப்படுகின்றோம். யோவான் பனிரெண்டு இருபத்தி ஐந்து. கொடிய காலங்களின் அடையாள பட்டியலில் தற்பிரியரும் பணப்பிரியரும் முதலிடம் பெறுகின்றனர். இரண்டு தீமோத்தேயு மூன்று ஒன்று இரண்டு வசனங்கள். ஒரு புயல் நம்மை தாக்கி பணத்தின் மீதுள்ள நமது பிடிப்பை தளர்த்தி விடுவதை விட இயேசு தாமாகவே ஏழ்மையானது போல நமக்குண்டானவைகளை நாமே வெறுக்க முயல வேண்டும். வெறுமையாக்குதல் ஓர் உயர்ந்த ஆன்மீக பயிற்சி. இயேசு தெரிந்தெடுத்து செய்த அத்தனையிலும் தன்னல மறுப்பு காணப்பட்டது. தேவத்துவத்தின் பரிபூர்ண அழகையே துறந்து இயேசு நமக்காய் பாவம் ஆனார். இரண்டு கொரிந்தியர் ஐந்து இருபத்தி ஒன்று. தமது வல்லமையை வெளிக்காட்டும் பகட்டிற்கு மறுப்பு தெரிவித்தார். மத்தேயு நான்கு மூன்று முதல் பதினொன்று வரை. உண்ணவும் உறங்கவும் நேரமின்றி ஊழியம் செய்தார். மத்தேயு எட்டு இருபது. இறை சித்தத்தை முன்னிறுத்துவதற்காக சொந்த குடும்பத்தையும் தள்ளி வைத்தார். மத்தேயு பனிரெண்டு நாற்பத்தி ஆறு முதல் ஐம்பது வரை. கர்த்தத்துவத்தின் மேன்மையை கழற்றி வைத்துவிட்டு சீடர்களின் பாதங்களை கழுவினார். யோவான் பதிமூன்று பதிமூன்று முதல் பதினைந்து வரை. தமது பாதுகாப்புக்காய் தூதர் படையை அனுப்பும்படி தந்தையிடம் வேண்டிட மறுத்தார். மத்தேயு இருபத்தி ஆறு ஐம்பத்தி மூன்று ஐம்பத்தி நான்கு. தம்மை பார்த்து பரிதபித்தவர்களை அவரவர்களின் பிள்ளைகளுக்காக அழும்படி திருப்பிவிட்டார். லூக்கா இருபத்தி மூன்று இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு. சிலுவையில் துடித்து வேதனை அனுபவிக்கும் போதும் வலி குறைக்கும் பானத்தை குடிக்க மறுத்துவிட்டார். மத்தேயு இருபத்தி ஏழு முப்பத்தி நான்கு. பதவி பீடத்திலிருந்து இறங்கி பலிபீடத்தின் மேல் ஏறி பலியானார். எபேசியர் ஐந்து இரண்டு. இதுதான் சுய வெறுப்பு. ஒப்பு கொடுப்போமா?
நமக்கு இருப்பதெல்லாம் நாம் அனுபவிக்க அல்ல, நாம் சம்பாதிப்பதெல்லாம் நாம் செலவழிக்க அல்ல. உங்களில் யாராகிலும் தனது உடைமைகளையெல்லாம் வெறுத்து விடாவிட்டால் அவன் எனக்கு சீடனாயிருக்க மாட்டான் என்றார் இயேசு. லூக்கா பதினான்கு முப்பத்தி மூன்று. இங்கேதான் நமது பிரச்சனையெல்லாம். எதையெல்லாம் முடியாது என்று இயேசு சொன்னாரோ அதைத்தான் முயற்சிக்கிறோம். அன்னை தெரசா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழு வரை வாழ்ந்தவர். இறைவனடி சேர்ந்தபோது அவரது உடைமைகள் வேதம், ஜெபமாலை, இரண்டு புடவைகள், ஒரு பெட்டி, அவ்வளவே. என்னிடம் வாருங்கள் என்று இயேசு சொன்னது ஆரம்பம். என்னை பின் செல்லுங்கள் என்பது சீடத்துவம். உன்னையே வெறுத்து விட்டார் ஊழியம் செய்திடலாம், சுயத்தை சாகடித்தார் சுகமாய் வாழ்ந்திடலாம். தந்தை எஸ் ஜே பெர்குமான்ஸ்.